செம்மணி ஒரு பாரதூரமான மனித இனப்படுகொலைக்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இராணுவத்துக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஆகவே இந்த அரசாங்கமானது இதை உண்மையை இனி ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இராணுவத்தை அன்று விமன் வீரவன் சரத் வீரக போன்றவர்களுடைய அடாத்தாக கதைக்கிறதை எல்லாம் கைவிட்டுவிட்டு அந்த அநீதிக்கு உட்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நீதி வழங்குவதற்கான சர்வதேச நீதியாக அது நடைபெற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே தான், அதுவும் இடப்பெயர்வுக்கு பின் நாங்கள் திரும்பி மீள யாழ்ப்பாணத்தில் குடிபெயர்ந்தவர்களே நான் ஒருவன், என்னுடைய குடும்பம் அவ்வாறே வடமராட்சியிலிருந்து மீள என்று பல குடும்பங்கள் இங்கே பாதிக்கப்பட்டது என்பதை நான் நேரடியாக அறிவேன். ஆகவே இந்த அச்சுறுத்தல் காலத்திலே வாழ்ந்தவன் என்ற முறையில் இந்த செம்மணி ஒரு பாரதூரமான மனித இனப்படுகொலை கொலைக்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அது அந்த வகையில் இப்பொழுது இந்த செம்மணி, அதாவது செம்மணி என்ற பெரும் நிலப்பிரப்பிலே சித்துப்பாத்தி என்றது அரியாலை மக்களுக்கான சுடுகாடு, இடுகாடும் சேர்ந்தது. அவை அங்கே இவ்வளவு தூரம் மக்களை புதைத்திருக்கிறார்கள், குழந்தைகளை புதைத்திருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு எந்த ஆதாரங்களும் தேவையில்லை. இங்கே ஒரு கொடூரமான இனப்படுகொலை, மனித படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இல்லை அங்கே குடியிருந்த இராணுவங்கள் அந்த காலத்தை அதிலே தான் இருந்தனர். அவை அதை அறுதரம் மறுதளிக்க முடியாது. முள்ளி சந்தியிலே இருந்து செம்மணி வரையிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது. அவை அந்த இராணுவத்துக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களே தான் இவ்வளவு கொலைகளையும் முந்நூறு நானூறு அல்லது ஐநூறு அறுநூறுன்னு சொல்கிறார்கள். அவ அந்த அளவுக்கு எண்ணிக்கையான நூற்றுக்கணக்கான சிவிலியன்ஸ்களை, பொதுமக்களை, குழந்தைகள் உட்பட கொன்று குவித்திருக்கிறார்கள், தாற்றிருக்கிறார்கள் என்ற நிலை இங்கே வெளிவருகிறது. இப்பொழுது வரையிலே இந்த ஆய்விலே அறுபத்தஞ்சு உடலங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. இன்னும் மேலும் நூற்றுக்கணக்கிலே அது கண்டெடுக்கப்படலாம் அந்த பிரதேசத்தில் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த அரசாங்கமானது இந்த இதை உண்மையை இனி ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இராணுவத்தை அன்று விமன் வீரவன் சரத் வீரக போன்றவர்களுடைய அடாத்தாக கதைக்கிறதை எல்லாம் கைவிட்டுவிட்டு இந்த ஆய்வுக்கான வெளிநாட்டு நிபுணர்கள் உடைய ஃபொரன்சிக் அனாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றுக்குமான நிதியை தயக்கமின்றி வழங்கி முழுமையான ஆய்வு செய்து அந்த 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 அநீதிக்கு உட்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நீதி வழங்குவதற்கான சர்வதேச நீதியாக அது நடைபெற வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த விடயம் வந்து அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினாலேயே செய்யப்பட்டது ஒன்று. ஆகவே அந்த அரசாங்கமே இதை முழுமையாக விசாரிப்பது என்பது சாத்தியமில்லை, அல்லது நியாயம் வழங்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய சூழ்நிலை இராது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி, இந்த ஆய்வுக்கான அரசு தொடர் நடவடிக்கைக்கான போதிய நிதியை வழங்கி நீதி வழங்குவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஜனாதிபதி செய்ய செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.